எனக்கும் என் மனைவிக்கும் அழகான ஒரு நாள், வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு நாள். என் மனைவியை பிரசவத்துக்காக ஜிஹெச்ல சேர்த்துட்டேன். எங்கள் ஊரில் டாக்டர் கூப்பிட்டாரு, ஆயா உன் புள்ள பிறந்துக்கிறான் அப்படின்னு. சந்தோஷமா போய் அப்படியே அவனை கையில வாங்கி கொஞ்சினேன். ஆசா, என் தங்கம், என் சாமி, என் எதிர்காலமே அப்படின்னு சொல்லி கொஞ்சி என் பொண்டாட்டிகிட்ட போய் காமிச்சேன். பாருத்தா நம்ம பிள்ளைய, நம்ம எதிர்காலத்தை பாருத்தா காமிச்சேன். அதுக்கப்புறம் ஒரு அழகான நாள் இதுனா, அவன் வளர்ந்து படிச்சு பெரிய ஆளாகி பெரிய உத்தியோகத்துக்கு போய் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனுக்கு ஒரு பிள்ளை, எங்க பேர பிள்ளை, அவ்வளோ அழகு. பேர பிள்ளை அவ்வளோ அழகு பார்த்தான். அவன் எங்களை மாதிரி அவனும் அவன் பிள்ளைய தூக்கி கொஞ்சம் போது பேரின்பம் எனக்கும் என் மனைவிக்கும். நானும் என் மனைவியும் உலகத்துல யாருமே பார்க்காத சந்தோஷத்தை பார்க்காத மாதிரி ஒரு சொல்ல முடியாதியா, அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் கொஞ்ச நாள்ல என் மனைவி புண்ணியவதி போயிட்டா. என்னை விட்டுட்டு சுமகலியா போகணும்னு நினைச்சாலோ என்னமோ தெரியல, என்னை பெறாத தாய் போயிட்டா. என் பிள்ளை அனுப்பிச்சிட்டான், பார்க்க முடியலன்னு அனுப்பிச்சிட்டான். என்ன அனுப்பிச்சிட்டான். நான் கஷ்டத்துல வளர்ந்தேன், என்ன நான் எப்படியோ பார்த்துக்கிறேன் எப்படியோ. ஆனா என் பிள்ளைய நான் கஷ்டம் தெரியாம வளர்த்தேன். நாளைக்கு அவன் பிள்ளை அவனை என்ன மாதிரி இப்படி விட்டுட்டான்னா என் பிள்ளை கஷ்டம் தாங்க மாட்டான். கஷ்டம் தெரியாம வளர்த்தேன் நானும் என் மனைவியும் அவனை தாங்கினேன். நாளைக்கு அவனுக்கு என்ன மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. அதான் அதை நினைச்சுதாயா என் பெற்றவங்களை ஒரு ஓரமா வச்சு ரெண்டு வேளை சாப்பாடு போட்டு என்னையா என்னையா பாரம்? நீங்க பிறந்து வளர்ந்து தவந்து கீழே விழும்போது தான் பிள்ளை தவக்குறான், எந்திரிக்க போறான், நடக்க போறான்னு நினைச்சு நாங்க எவ்வளவு சந்தோஷப்படுறோம். நாங்க வயது முதிஞ்சு நடக்க முடியாம தோண்டு உட்காரும் போது எங்களை இப்படி தூக்கி போறீங்களே, என்னையா அது? பெத்தவங்களை பாருங்கய்யா, பெத்தவங்களை பாருங்கய்யா, தயவு செஞ்சு.